நம்ம கொடுக்க போறோம். கொடுத்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீட்ல இருந்து அஹ், அந்த வீட்ல அவேர்னஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யணும். இது இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் வீட்டுக்கு கிட்டத்தட்ட நம்ம இருபது வாலண்டியர்ஸை இங்க வந்து என்கேஜ் பண்ணி ரூட் மேப் பிரகாரம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். இதுல இருந்து வரக்கூடிய ட்ரை வேஸ்ட் அந்த புக்கு ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம வந்து போய் பண்ணும்போது இந்த இந்த வீட்டுல நம்ம பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கர் கூட ஒட்டிடுறோம். நெக்ஸ்ட் ஆ இதான். இப்போ ஒவ்வொரு வீட்லயும் வந்து நம்ம செக்ரிகேட் உதவாது. அந்த பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து சிமெண்ட் ஃபேக்டரி தான் நம்ம அனுப்பணும். ஸோ இங்க வரக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகளை, அன்றாட வர பிளாஸ்டிக் குப்பை எல்லாத்தையும் சிமெண்ட் ஃபேக்டரி டிரான்ஸ்போர்டேஷன் செலவு கம்மியா இருக்கும். ஸோ அந்த சிமெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு அனுப்பி அன்றாடம் வந்து நம்ம டம்பிங் யார்டுக்கு குப்பை போகாம இருக்கிறதுக்கு இந்த லோடு போகுது, எத்தனை டன்னு போகுது அப்படின்ற இந்த மாதிரி சர்டிபிகேட் வந்து நமக்கு சிமெண்ட் இண்டஸ்ட்ரி இத்தனை டன்னு, இந்த மாசம் வந்து நம்ம நூறு டன்னு பண்ணோம், இருநூறு. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஒவ்வொரு குழந்தையும் அம்மா அப்பா வந்து குழந்தை தான் மாற்ற முடியும். நம்ம என்னதான் சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாரும் போய் சொன்னா கூட அந்த குழந்தை வந்து அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ நம்ம கொடுக்க போறோம். கொடுத்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீட்ல இருந்து அஹ், அந்த வீட்ல அவேர்னஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யணும். இது இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் வீட்டுக்கு கிட்டத்தட்ட நம்ம இருபது வாலண்டியர்ஸை இங்க வந்து என்கேஜ் பண்ணி ரூட் மேப் பிரகாரம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். இதுல இருந்து வரக்கூடிய ட்ரை வேஸ்ட் அந்த புக்கு. ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம வந்து போய் பண்ணும்போது இந்த இந்த வீட்டுல நம்ம பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கர் கூட ஒட்டிடுறோம். நெக்ஸ்ட் ஆ இதான். இப்போ ஒவ்வொரு வீட்லயும் வந்து நம்ம செக்ரிகேட் உதவாது. அந்த பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து சிமெண்ட் ஃபேக்டரி தான் நம்ம அனுப்பணும். ஸோ இங்க வரக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகளை, அன்றாட வர பிளாஸ்டிக் குப்பை எல்லாத்தையும் சிமெண்ட் ஃபேக்டரி டிரான்ஸ்போர்டேஷன் செலவு கம்மியா இருக்கும். ஸோ அந்த சிமெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு அனுப்பி அன்றாடம் வந்து நம்ம டம்பிங் யார்டுக்கு குப்பை போகாம இருக்கிறதுக்கு இந்த லோடு போகுது, எத்தனை டன்னு போகுது அப்படின்ற இந்த மாதிரி சர்டிபிகேட் வந்து நமக்கு சிமெண்ட் இண்டஸ்ட்ரி இத்தனை டன்னு, இந்த மாசம் வந்து நம்ம நூறு டன்னு பண்ணோம், இருநூறு.